ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கட்டில் சரி பண்ணுறதுக்கு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் ஆள் கரெக்டாக அமையல. அப்போ தெருவில் வரும்போது கட்டில் வந்து வீட்டுக்கே வந்து செஞ்சு கொடுக்குறவங்க தெருவில் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்திருந்த போது அந்த அண்ணன்கிட்ட பேசும்போது பல சுவாரஸ்யமான தகவல் வந்து தெரிஞ்சுது. நீங்களும் வேணால் பாருங்க. அந்த அண்ணன் வந்து அவ்வளோ அழகாக வந்து அந்த, ஏன்னா அவங்களுக்கு அந்த தொழில் அதை நல்லா அழகாக பண்ணி கொடுத்தாங்க. இப்போ இது உங்கள் பசங்களுக்கு தெரியுமாண்ணா அப்படின்னு கேட்கும்போது எங்கள் பசங்களுக்கும் இது தெரியுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கட்டிலுக்கு வந்து சாதாரணமாக எதுவுமே நம்ம வாங்கி வச்சிடக்கூடாது, எல்லாத்துக்குமே ஒரு சாஸ்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது இல்லையா. இது கடையில் வாங்கினேன் தொள்ளாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு இந்த கட்டில் வாங்கியிருந்தேன். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். அது நஞ்சு போயிடுச்சு. அதனால புதுசாக மாற்றுறதுக்காக இப்போ ரெடி பண்ணேன். இப்போ பல சுவாரஸ்யமான விஷயம் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முக்கா அஞ்சே முக்கா அகலம் நீளம், கால் ஒன்றரை அடி வைக்கணும் கட்டிலுக்கு.
ஆ எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
கரூர்.
கரூரா? ஓகே. அப்படி இந்த கட்டலை இப்படி மாற்றிருக்கோம் பாருங்களேன். என்ன சுவாரஸ்யமான விஷயம் அவரு கூட நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டில் செய்யும்போது நான் கேட்டிருந்தேன், ஆனால் இப்போ உங்களுக்கு இந்த வேலை தெரியும், உங்கள் குழந்தைங்களுக்கு இது நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, கொரோனா காலகட்டத்தில் இந்த இந்த வேலையையும் என் பசங்க கற்றுக்கிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்போ வந்து உங்கள் பசங்க என்ன படிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அண்ணன் சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணு வந்து அறுநூறுக்கு ஐநூற்றி அறுபத்தி மூணு மார்க் எடுத்திருக்கிறாங்க, இப்போ வந்து பிபிஎல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என் குழந்தை ஆசைப்பட்டது அந்த கோர்ஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த பொண்ணு பியூட்டிஷியன் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்களாம். ஆனால் இவர் வந்து லாயர் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு ஜட்ஜுக்கு எக்ஸாம் எழுதி ஜட்ஜாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு தன் குழந்தைங்க பொய்யனை வந்து என்ன படிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது கோயம்புத்தூர்ல இன்ஜினியரிங் காலேஜில் இன்ஜினியரிங் பண்ணிட்டு இருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எப்படின்னா இந்த இந்த சம்பளத்தை வச்சு அப்போ அந்த அண்ணா சொன்னாங்க, ஒரு ஒரு ரூபாய் சேர்த்தாதாம்மா நூறுரூபா, நம்ம கம்மியாக நினைக்கிறோம், ஆனால் எல்லா தொழிலையும் லாபம் இருக்கு, லாபத்தை தெரிஞ்சு நம்ம வந்து வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஒரு சின்ன வேலை வச்சுக்கிட்டு தன் குழந்தைங்களை எவ்வளோ அழகாக படிக்க வச்சுட்டாங்க பாருங்க. நம்மளும் விழுந்து விழுந்து சொல்லி கொடுக்குறோம், ஆனால் நம்ம பிள்ளைங்களுக்கு மண்டையில ஏறவே மாட்டேங்குது. இன்னைக்கு காலையில நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சிருந்தோம். பன்னீர் பட்டர் மசாலா பன்னீர் பட்டர் மசாலா இருக்கிறதுல ஈஸியான டிஷ்ஷு காலையில் எனக்கு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுல வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பட்டர் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பன்னீரை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கிட்ட என்ன மசாலா இருக்கோ அதை வச்சு ரோஸ்ட் பண்ணலாம். ஆனால் நான் எப்பயுமே வந்து காஞ்ச மிளகா வச்சு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ அதை அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆட் பண்ண உடனே கொதி வந்த உடனே நம்மளோட பன்னீரை சேர்த்தோம்னா சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகும். நான் எப்பயுமே சப்பாத்தி வந்து எண்ணெய் இல்லாமல் கொஞ்சம் சேர்ப்பேன் ஃப்ரெண்ட்ஸ், செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலையில் சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும். Friday the vlog friends. இது உங்கள் வீட்டில் ஃப்ரைடே என்ன லஞ்சுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தான் கொடுத்துருந்தேன். சரி ஓகே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நினச்சிருந்தேன். நான் கோயிலுக்கு போகிறேன் எப்பயுமே வந்து கொளஞ்சியப்பர் கோயில் போவேன், இல்லைன்னா நம்மளுடைய சிவன் கோயில் இங்கே இருக்குது இல்லையா பெரிய கோயில், அங்கே போவேன். சரி பூக்கள் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வரும்போது இந்த பிங்க் கலர் ரோஸ் வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்குது பாருங்களேன். எங்களை மூணு ரோஸ் பூத்திருந்தது, ஒரே செடி தான், ஆனால் மூணு ரோஸ் பூத்திருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஒரு ஒரு ரோஸும். இந்த கலர் பால் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இது போல் ரெட்டிஷ் கலர்லேயும் வந்து செடி இருக்குது, அதுவும் சூப்பராக இருக்கும். எப்போ போனாலும் அந்த ரோஜா செடி விற்கிற இடத்துல கண்டிப்பாக என் கண்ணு போயிடும். அதே போல் கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு போகலை, அதுக்கு முன்னாடியே ரோஜா செடியை பார்த்தாச்சு. சரி ஏதாச்சும் ஒரு செடி இன்னைக்கு கண்டிப்பாக வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடியும் நான் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்க எல்லா செடியும் சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சூரியகாந்திலேருந்து சூரியகாந்திலே பல வகைகள். நான் ஆனால் சூஸ் பண்ணது எல்லோ ரோஸ் தான். சரி நம்ம எல்லோ ரோஸ் இன்னைக்கு சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ ரோஸ் தான் சூஸ் பண்ணியிருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலுக்கு போயாச்சு. கோயிலுக்கு போயிட்டு அகல் விளக்கு நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நெய் விளக்கு தான் அஞ்சு விளக்கு வாங்கி ஏற்றுவேன். அதே போல் நான் சாமிக்கும் விளக்கு ஏற்றியாச்சு. இது பாருங்க நம்மளுடைய குளஞ்சியப்பர். எப்பயுமே வந்து சாமி கும்பிட்டுட்டு இன்னைக்கோட பொழுது எங்களுக்கு இப்படி போச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு நன்றி.